Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் நூற்றி நாற்பத்தி எட்டு. இரண்டு வருடங்கள் கழித்து மாலை கடையிலிருந்து வந்த மாதேஷ் குளித்துவிட்டு தலை சீவி கொண்டிருந்தான். அப்பொழுது கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள் நந்தினி. யாருடனோ தன் கைபேசியில் பேசியவாறு வந்தாள். யார் என்பது போல் கண்ணாடி வழியாகவே உற்று பார்த்தான். ஓ, இங்கதான் அண்ணா இருக்காரு. அதை கேட்டதும் புரிந்துவிட்டது அவனுக்கு. சட்டென்று திரும்பியவன் சொல்லாதே என்று ஜாடை காட்டினான். அதற்குள் அவள் இதோ தரேன்னா என்று சொல்லிவிட்டு தன் போனை மாதேஷிடம் நீட்டினாள். அவளை முறைத்து கொண்டே வாங்கியவன் ஹலோ என்றான். ஹலோ மச்சான், எப்படி இருக்கீங்க? ஹிஹி, நல்லா இருக்கேன் என்று கஷ்டப்பட்டு சிரித்தான். வாழ்த்துக்கள் மச்சான், கோயம்புத்தூரோட பெஸ்ட் பிஸ்னஸ் மேன் அவார்டு இந்த வருஷம் நீங்க தட்டிக்கிட்டு வர போறீங்க போல. ம், ஆமாம். என்ன மச்சான், ரெண்டு வார்த்தையை தாண்டி பேசவே மாட்டீங்களா? எப்போதான் பேச கத்துக்க போறீங்க? மத்தவங்க கிட்ட பேசலனாலும் நான் உங்க ஃப்ரெண்டு தானே, என்கிட்ட கூட பேசக்கூடாதா? நானும் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன். அதுக்காக என்னோட சுபாவத்தை மாத்திக்க முடியுமா? ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள என்ன மச்சான் சுபாவம்? சத்தம் இல்லாமல் தலையில் அடித்து கொண்டான் மாதேஷ். இவன என்று தனக்குள் சொல்லி பல்லை கடித்து கொண்டவன் வழியிலேயே சாகுடான்னு அப்படியே விட்டிருக்கணும். பாவம் பார்த்து அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிக்கிட்டு போனதுக்கு ரெண்டு வருஷமா என்னை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கான். கடவுளே, என்ன இவன் கிட்ட இருந்து காப்பாத்த மாட்டீங்களா? நானே அன்னைக்கு வேற வழி இல்லாம ஃப்ரெண்ட்ஸுன்னு கையை கொடுத்துட்டு இப்போ வரைக்கும் இவன் கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேனே, தனக்குள்ளேயே புலம்பிக் கொண்டிருந்தான். மச்சான், லைன்ல இருக்கீங்களா? ஆ, இருக்கேன். சரி சரி, அப்புறம் ட்ரீட் எப்போ? வீட்டுக்கு வாங்க, தரேன். நாங்க அங்க வர்றது இருக்கட்டும், நீங்க நந்தினியை கூட்டிக்கிட்டு முதல்ல இங்க வாங்க. எதுக்கு? இது என்ன கேள்வி? உங்க தங்கச்சியை பார்க்கதான். இப்போதானே இருபது நாள் முன்னாடி வந்து பார்த்துட்டு போனோம். அது வேற, இப்போ வேற. இப்போ என்ன? நீங்க அவார்டெல்லாம் வாங்க போறீங்க, அதுக்கு உங்க தங்கச்சிக்கு thanks சொல்ல வேண்டாமா? ஐயோ, மொக்க போடுறானே என்று காலை தரையில் உதைத்து கொண்டவன் நந்தினியை முடியும் மட்டும் முறைத்து வைத்தான். பாவங்க என்றாள் உதட்டை அசைத்து. விரல் நீட்டி அவளை மிரட்டினான் மாதேஷ். அதில் ஜெர்க்கானவள் அடுத்த நொடி அறையை விட்டு ஓடியே விட்டாள். என்ன சொல்றீங்க நீங்க? நான் அவார்டு வாங்குறதுக்கு மித்ராவுக்கு எதுக்கு thanks சொல்லணும்? பின்ன உங்க மருமக வரப்போற நேரம்தான் நீங்க அவார்டு வாங்க போறீங்க. ஒரு நொடி புரியாமல் விழித்தவன் பின் திகைத்தான். என்ன சொல்றீங்க என்றான் சந்தோஷமாக. உங்களுக்கு என்ன புரிஞ்சதோ அதுதான் சொன்னேன் என்றான் முரளி சிரித்துக்கொண்டே. மித்ரா சொல்லவே இல்லை என்று குறைப்பட்டு கொண்டான் மாதேஷ்.
இப்போதான் ஹாஸ்பிட்டல் போய் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. இதோ உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. உங்களுக்கு நான் தான் முதல்ல சொல்லணும்னு ஃபோன் பண்ணேன், நீங்க எடுக்கல. அதனால தான் நந்தினிக்கு ஃபோன் பண்ணி உங்ககிட்ட கொடுக்க சொன்னேன். ஆ, அது குளிச்சுக்கிட்டு இருந்தேன் என்றான் இறங்கிய குரலில். முரளியின் முகத்தில் புன்னகை அரும்பியது. ம், நந்தினி சொன்னா என்றான். அவன் குரலிலிருந்து இன்னமும் மாதேஷால் எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. உண்மையில் நான் இவனை தவிர்ப்பது இவனுக்கு புரியவில்லையா, இல்லை புரியாதது போல் நடிக்கிறானா என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அப்புறம் மச்சான், நல்ல விஷயம் சொல்லியிருக்கேன், அதுக்கும் சேர்த்து ட்ரீட் வச்சிருங்க. ம், அவ்வளவுதான் மாதேஷின் பதில். அப்பா, ரொம்ப சிக்கனம் மச்சான் நீங்க, எப்படித்தான் இப்படி வார்த்தையை எண்ணி எண்ணி பேசுறீங்களோ தெரியல. அவன் பதில் எதுவும் சொல்லவில்லை. சரி, நான் வச்சிடவா? ம். மீண்டும் அவனிடம் வந்த அதே ஒற்றை எழுத்து பதிலை கேட்டு சிரித்துக்கொண்டே அழைப்பை துண்டித்தான் முரளி. அப்பொழுதுதான் கவனித்தான், கையில் காஃபியோடு சத்யா அவனை பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். என்னம்மா என்றான் அவளிடம் கையை நீட்டி. நீட்டிய கையில் முறைத்து கொண்டே காஃபியை வைத்தாள் சத்யா. எதுக்கு இப்போ இவ்வளவு ரொமான்டிக் லுக் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்க? நிஜமாவே உங்களுக்கு அவர் அவாய்ட் பண்றாருன்றது புரியவே இல்லையா? உனக்கே புரியும் போது எனக்கு புரியாமலா இருக்கும்? அப்புறம் ஏன் இப்படி? அவருக்கு தான் உங்களை பிடிக்கல இல்ல, ஏன் திரும்ப திரும்ப அவர்கிட்ட பேசுறீங்க? விட்டு தொலைங்களேன். எனக்கு பிடிச்சிருக்கே என்றவனை ஆச்சரியமாக பார்த்தாள் சத்யா. என்னம்மா அப்படி பாக்குற? உண்மையிலேயே அவர்கிட்ட நீங்க நடந்துக்கிறது எனக்கு வித்தியாசமா இருக்கு. யார்கிட்டயும் கொஞ்சம் கூட இறங்கி போக மாட்டீங்க. முரளி கொஞ்சம் திமிர் பிடிச்சவன் அப்படின்ற எண்ணம் எல்லார் மனசுலயும் கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்டவர் ஏன் அவர்கிட்ட மட்டும் இப்படி நடந்துக்கிறீங்க? கண்கள் சிமிட்டி தோலை குலுக்கி கூறினான். தெரியல. அவன் அருகில் நெருங்கி வந்தவள் அவன் நெஞ்சில் மேல் கை வைத்து கேட்டாள். இப்பவும் உங்க மனசுல ஏதாச்சும் இருக்கா? என்கிட்ட மறைக்கிறீங்களா? சச்ச, கண்டிப்பா இல்ல சத்யா. உனக்கு தான் தெரியும் இல்ல, எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் இல்லைன்னு. எனக்கும் அப்படி யார் கூடவாச்சும் இருக்கணும்னு ஆசைதான். ஆனா என்னோட கமிட்மெண்டால அந்த ஆசையெல்லாம் தள்ளி வச்சிருக்கேன். இதோ இப்போ இந்த பொறுப்பு எல்லாத்துல இருந்து சீக்கிரத்திலேயே விலக போறேன். கிரியும் அப்பாவாக போறான். இன்னும் மிஞ்சி போனா ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் இங்க இருப்போமா? அதுக்கப்புறம் என்னோட லைஃபை நான் வாழணும் சத்யா. நான் இழந்த எல்லாமே எனக்கு திரும்ப கிடைக்கலனாலும் நிச்சயமா என்னோட ஒரு நட்பு வேணும்னு தோணுது. அது சரி, ஆனா அவர்தான் வேணுமா? அதுதான் ஏன்னு கேக்குறேன். தெரியலமா என்றான். அவனை கண்டு புன்னகைத்தவள் அவன் கழுத்தோடு கையை கட்டி கொண்டு மென்மையாக இரு கன்னங்களிலும் முத்தம் வைத்து கூறினாள். கவலைப்படாதீங்க, அஞ்சு வயசுல பூத்த உங்க காதல் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி உங்களோட நட்பும் சீக்கிரமாவே உங்க கைக்கு வந்துடும், சரியா?
ம் என்று சொல்லி அவனும் புன்னகைத்தான். மெல்ல தன் கை கொண்டு அவன் தாடியை வருடியவள், சரி இதுக்கு பதில் சொல்லுங்க, நானும் ரொம்ப வருஷமா கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், எதுக்கு இந்த தாடி என்றாள். சும்மாதாம்மா, ஒரு தடவை விட்டது அழகா இருந்த மாதிரி தோணுச்சு, அதனால அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறேன். ஒருவேளை உனக்கு பிடிக்கலன்னு சொல்லி இருந்தா எடுத்திருப்பேனோ என்னவோ, ஆனா உனக்கும் பிடிச்சிருக்குன்னு சொன்னதுனால அப்படியே விட்டுட்டேன். அவன் கண்களுக்குள் ஆழமாக பார்த்து கூறினாள் சத்யா. உங்க மனசுக்குள்ள இருக்கிறது என்னன்னு தான் என்னால கண்டுபிடிக்க முடியாது, ஆனா மனசுல எதையோ வச்சிருக்கீங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிற அளவுக்கு உங்க மேல எனக்கு காதல் இருக்கு என்று அவனை முறைத்தவாறு சொல்லிவிட்டு அவனை விட்டு விலகி வேகமாக சென்றாள். சத்யா இங்க பாரு, அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா. அவன் சொல்வதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் சென்று வேகமாக கதவை திறக்க அந்த கதவை பிடித்து கொண்டு நின்றிருந்த நவநீதன் வர்ஷினியின் வன் மகன் ஒன்றரை வயது அர்ணவ் தடுமாறி தொப்பென்று கீழே அமர்ந்து கொண்டான். டெய் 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 என்றவாறே அவனை தூக்கி கொண்டவள் அவன் வாயில் செல்லமாக அடித்தாள். இந்த வாயில் என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க? கதவை திறக்க முடியலனா பெரியம்மான்னு கூப்பிட மாட்டியா? நல்லா வந்து பிறந்திருக்கு பாரு. அமைதியான நந்துவுக்கு ஒரு வாயாடி பொண்ணு, வாயாடி வேதாவுக்கு இப்படி வாயே திறக்காத ஒரு பையன் என்று அவள் அவனை முறைக்க அவனோ அவள் திட்டுவதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவள் கன்னத்தில் முத்தம் வைக்க ஆரம்பித்திருந்தான். போதுண்டா என் கன்னத்தை எச்சில் பண்ணது, உன் பெரியப்பா கூட எனக்கு இவ்வளவு முத்தம் கொடுத்திருக்க மாட்டாரு என்று முணங்கிக் கொண்டே அவனை இடுப்பில் வைத்து கொண்டு சமையலறைக்குள் நுழைந்தாள். சமையலறை திண்டில் அவனை அமர வைத்தவள் ஒரு அகண்ட பாத்திரத்தில் குட்டி குட்டி கிண்ணங்களையும் கரண்டிகளையும் போட்டு அவன் முன் வைத்தாள். அவன் அதை கொண்டு விளையாட ஆரம்பித்தான். அதனை பார்த்து சிரித்து கொண்டே சமையல் வேலையை ஆரம்பித்தாள். ஆமா, உன்னோட நித்யா பெரியம்மா எங்கடா, ஆளையே காணோம் என்றாள். பெரியம்மா என்றான் முகத்தை சுருக்கி. என்னடா கண்ணா? ஆதி அண்ணா என்று சொல்லி கன்னத்தில் அடித்து கொண்டான். என்னடா சொல்ற, பெரியம்மா ஆதியை அடிச்சிட்டாளா என்றாள் அதிர்ச்சியாக. ம் என்று முகத்தை சுருக்கி மேலும் கீழுமாய் தலையசைத்தான் அர்ணவ். ஓ தங்கம், அதை சொல்லத்தான் பெரியம்மாவை தேடி வந்தீங்களா என்றாள். ஆம் என்பதை போல் மீண்டும் தலையசைத்தான். இவள என்று கோபமாக சொன்னவள், இரு இன்னைக்கு அவளை நல்லா திட்டி விட்டுடுறேன் சரியா என்றாள். சரி என்பதை போல் அவன் தலையசைக்க புன்னகையோடு அவன் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தாள். அவனை சமாதானம் செய்ய அப்படி கூறினாலும் நித்யாவிடம் அவளால் எதுவும் கேட்க முடியாது. ஏனெனில் முரளி அதனை விரும்ப மாட்டான். அவரவர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் மற்றவர்கள் தலையிடக்கூடாது என்பதும் இங்கே அவன் வைத்த சட்டம். பெற்றவர்கள் கண்டிக்கும் போது மற்றவர்கள் அவர்களை ஆதரித்தால் அவர்கள் செய்யும் தவறை உணராமல் போய்விடுவார்கள் என்பான். அதனால் இப்பொழுதும் நித்யாவிடம் எதுவும் கேட்க முடியாது. ஆனால் ஆதியை அடித்திருக்கிறாள் என்றால் கண்டிப்பாக கோபமாகத்தான் இருப்பாள். கடவுளே, அவ கோபத்தை எப்படி சமாதானம் செய்கிறது என்று உள்ளுக்குள் சத்யா பயந்து கொண்டே இருக்கையில் அவள் பயந்ததை உறுதி செய்வதைப் போலவே இறுகிய முகத்தோடு சமையலறைக்குள் நுழைந்தாள் நித்யா. நீங்க போங்கக்கா, நான் செஞ்சிடுறேன் என்றாள் அவள் முகத்தை பாராது. நான் பண்ணிடுறேன்டி, நான் பாத்துக்கிறேன், முதல்ல வெளியே போங்க என்றாள் கோபமாக.
சரி, இதற்கு மேல் பேசினால் இன்னும் கத்துவாள் என்று எண்ணிக்கொண்டு அர்ணவை தூக்க முயற்சித்தாள் சத்யா. அவன் இங்கேயே இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க என்றாள். இப்போ என்னடி ஆச்சு? நீ தான் சமைக்கிறல்ல, நான் அவனை பாத்துக்கிறேன். அவனை வச்சுக்கிட்டே சமைக்க எனக்கு தெரியும்க்கா, நீங்க உங்க வேலையை பாருங்க. பெருமூச்சு ஒன்றை விடுத்து விட்டு அங்கே இருந்து வெளியில் வந்தாள். பங்குக்கு செல்ல கிளம்பி வந்த முரளி நித்யா பேசியதை கேட்டு என்ன ஆச்சு என்று ஜாடையிலேயே சத்யாவிடம் கேட்டான். இடவளமாக தலையசைத்து தெரியல என்றாள் அவள். சரிவிடு என்றவன், நான் போய் வேதாவை அனுப்புறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி சென்று விட்டான். அவன் சென்றதும் மனது கேட்காமல் மீண்டும் நித்யாவிடம் சென்றாள். நித்யா, இங்க பாரேன், உன் மனசுல என்ன வருத்தம் சொன்னாதானே தெரியும். என்கிட்ட சொல்ல மாட்டியா? நான் தான் தப்பு பண்ணேனா? சொல்லு நித்யா. அவள் நாடியை பிடித்து தன் பக்கம் அவள் முகத்தை திருப்ப முயற்சித்தவாறே கேட்டாள் சத்யா. அவள் கையை தட்டிவிட்டாள் நித்யா. என்னடி என் செல்லம் இல்ல, என்னன்னு சொல்லுடி என்றாள் விடாது. அடுப்பை அணைத்துவிட்டு திரும்பியவள் சத்யாவை சட்டென்று இறுக்கமாக அணைத்து கொண்டு அவள் தோளில் முகம் புதைத்து அழ ஆரம்பித்தாள். நித்யா ஏன் அழுதாள் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.